Ynottv Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திரைவிமர்சனம் ஆயிரம் பொற்காசு. இந்த ஆயிரம் பொற்காசுங்கிற படம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் வச்சு இந்த கதையை கொண்டு இருக்காங்க. அந்த படத்தில் மெயின் நடிகர் பார்த்திங்கன்னா சரவணன், விதாத் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த சரவணன் கேரக்டர் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் எந்த வேலைக்கு போகாமல் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக ஒரு ஹாப்பியாக இருக்கிறவர். பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு உணவுல அடுத்த வீட்டில் இருக்கிற கோழிகளை திருடி சமையல் பண்ணி சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் சரவணனோட அக்கா பையங்கிற வந்து சென்னையிலேருந்து வராப்புல. அவர் தான் ஆக்டர் விதாத். அவர் வந்து ஏதோ சின்ன பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு இருக்கிற வராரு. அவர் கூட சேர்ந்துருக்கல பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு நிதி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து டாய்லெட் குழி தோண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காசு கிடைக்கும். அந்த டாய்லெட் குழி பார்த்தீங்கன்னா இவர் இன்னொருத்தர் டாய்லெட் குழி தோன்ற ஒருத்தர். இப்போ அந்த மூணு பேர் அந்த பொற்காசை பங்கு வச்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி படத்தை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த சில ஒரு இது வரை பார்த்தீங்கன்னா அந்த கூட இருந்த மூணாவது நம்பரை பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ இதில் அடி இதில் இப்படி கொலை பண்ணுற கொலை பண்ணி போகிற மாதிரி அவர் போயிட்டுவார். தலையில் ஓங்கி அடிச்சிருவார். அவர் மெண்டல் ஆயிடுவார். அப்படியே அதை வச்சு கதையை வச்சுட்டு போய் ஒவ்வொன்றா ஊரில் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிரு இந்த பொற்காசு உங்ககிட்ட இருக்கிறத. இப்போ போலீஸுக்கார் வந்து போலீஸு போய் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலே சேர்ந்துரு. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கும்பலே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பொற்காசை கொள்ளையடிக்கிறக்கோசரம் கொள்ளையடிக்கிறக்கோசரம் தோல்துறையிலிருந்து வர மாதிரியா ஒரு வேறு இந்த திருடர்கள் வந்து அவங்க அப்படி ஆக்ட் பண்ணி வருவாங்க. அவங்க கூட சில கலாட்டாக்கள் கலாட்டாக்கள் பண்ணி எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பொற்காசெல்லாம் ஊரே சேர்ந்து துரத்திட்டு போகையில் பார்த்தீங்கன்னா அந்த சில காமெடிகள் வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி முறை பாட்டு போடுவாங்க, நல்லா நல்லா இருக்குது அந்த பாட்டு. அந்த டைமில் அப்புறம் க மறுபடியும் அந்த ஒரு லூஸு மெண்டல் கிட்ட அந்த சொம்பு சிக்கிரு. அந்த மெண்டல் கிட்ட கைப்பற்றுறது எப்படி அப்படிங்கிற பிளான் பண்ணி ஓடிட்டு இருக்கல. அந்த டைமில் இவர் வந்து விதாத்தின்னு பண்ணுவாப்புல அந்த சொம்பை இன்னொரு சொம்பு ரெடி பண்ணி வச்சு அதை மறைச்சிட்டு வேறு சொம்பை மாற்றி கொடுத்துருவாப்புல. அந்த டூப்ளிகேட்டு அரசாங்க அதிகாரி வராங்களா, அவனுக்கு வந்து அந்த சொம்பை கைப்பற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ எல்லா ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலுடைய அதிகாரிகள் வருவாங்க. வந்து கேட்கலாத்துக்கு இப்போ தான் போகிறேன் போகிறாங்க அப்படி மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க அப்போ டூப்ளிகேட்டான்னு சொல்லி அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு இருக்கையில் பைக்கிலேருந்து வரையில் அந்த சொம்பு வெளியில் அந்த வேகத்துலேருந்து வெளியே ஜம்ப் ஆகி காசு வருது. அப்போ சரவணன் கேட்பான், டேய் இதாடா உன்ற வேலைனா? ஆமாம் நான் ஃபஸ்ட்டே மாற்றிட்டு சொல்லி ஹாப்பியாக ரெண்டாவது நீ செகண்ட் பார்ட் வர மாதிரி அந்த பாட்டு முடிச்சிருவாங்க. இன்னும் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரொம்ப நல்லா இருக்கும். காமெடியாக எந்த ஒரு அதாவது மனசில் எது இல்லாமல் நம்ம சந்தோஷமாக பார்க்குற மாதிரியா, மற்ற படம் மாதிரி எங்கடா ஒரு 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 செகண்ட் கூட நம்மளுக்கு அது போர் அடிக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே நல்ல ஒரு விறுவிறுப்பாக நம்ம பார்க்குறக்கு ஒரு சந்தோஷமாக நல்லா கொண்டு இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை திரை தேட்டரில் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது படம், நல்ல படம். நன்றி, வணக்கம். அடுத்த திரையரசில் பார்ப்போம்.